Muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக அதிகாலை ஐந்து மணிக்கு இந்த ஆடியோ என்பது பதிவு செய்யப்படுகிறது. நேற்றைய தினம் muthuselvam weather man YouTube channel பக்கத்திலிருந்து தூத்துக்குடி மக்களுக்கான வெள்ள நிவாரண நிதி வந்து கலெக்ட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஜிபே நம்பர் ஆட்ஸ் வந்து அதுக்கான டீட்டெயில்ஸான ஒரு ஃபோட்டோஸ் வந்து நம்ம யூடியூப் சேனல்ஸில் ரிலீஸ் பண்ணியிருந்தோம். இப்போ இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆர்கனைசேஷன்ஸ், நிறைய ஸ்போர்ட்ஸ் கிளப், இது மாதிரி நிறைய ஆர்கனைசேஷன்ஸ்லேருந்து ஹெல்ப்ஸ் வந்து தொடர்ந்து இந்த ஜிபே நம்பரில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தூத்துக்குடியோட நிலைமையை பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக தான் இருக்குது. குறிப்பிட்ட பகுதிகளில் இன்னும் ப-, பொதுமக்களுக்கு உணவுகள் போய் சேராமல் தான் இருக்குது. இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய, நீங்கள் கொடுக்கக்கூடிய ஃபண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பொதுமக்களுக்கு போய் சேருமா, எல்லாத்துக்காலே நம்மளால் கொடுக்க முடியுமா அப்படின்றத நம்ம தொடர்ந்து என்ன பண்ண முடியுமோ அப்படின்றத நம்ம பண்ண போகிறோம். அதுக்கான டீட்டெயில்ஸான ஒரு அப்டேட்ஸை வந்து நான் இன்றைக்கி ஈவினிங் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கான விரி விரிவான வானிலை அறிக்கையை பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா அரபிக்கடலிலிருந்து தென்கிழக்கு அரபிக்கடல் வரையிலும் தற்போது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியுடன் இணைந்த காற்றழுத்தம் நிலவி வருகிறது. இது வந்து ஒரு லோ ப்ரெஷர், அந்த லோ ப்ரெஷர்ஸ்லேருந்து அது ஒரு ப்ரெஷர், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரெஷர். இந்த ப்ரெஷர் காரணமாக தென் மாவட்டங்களில் காற்றின் வேகம் அதிகரிக்கின்ற காரணத்தினால, வெப்பநிலை உயர்கின்ற காரணத்தினால அதிகாலை நேரங்களிலும் இரவு மற்றும் மதிய நேரங்களிலும் தென் மாவட்டங்களில் பரவலாக மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். இன்று மற்றும் நாளையும் தென் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் ஒரு சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நாளை மறுநாள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதிகளுக்கு பிறகு இருபத்தி ஆறாம் தேதிகளில் தென் மாவட்டங்களில் நம்ம இன்னும் பரவலாக மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். தமிழக அரசாங்கத்திற்கு கவனத்திற்கு, தமிழக அரசாங்க கவனத்திற்கு இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஜனவரி ஐந்தாம் தேதிக்குள் தென் தமிழகத்திற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பணிவன்புடன் என்னுடைய அறிக்கையில் நான் குறிப்பிடுகிறேன். மேலும் தென் மாவட்டங்களில் ஒரு இருபதிலிருந்து நாற்பத்தைந்து சென்டிமீட்டர் வரையிலும் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அந்த தேதிகளில் காணப்படுகிறது. மேடன் ஜூலியன் ஆக்சிலேஷன், மழையை தீவிரப்படுத்தக்கூடிய அளவு நம்ம பகுதிக்கு இருபத்தெட்டாம் தேதி இந்த மாத இறுதியில் வருகிறது. இது வரும் பட்சத்தில் தொடர் மழையாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தற்போது கூட இரண்டு மூன்று நாட்களாக மழை பெய்து ஓய்ந்திருக்கும். ஆனால் அது வருவது என்பது தொடர்ந்து மழையாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தினால அந்த குறிப்பிட்ட இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஜனவரி ஐந்தாம் தேதி வரைக்கும் வரக்கூடிய மழைகளை எதிர்கொள்வதற்கு அரசாங்கம் தயாராக இருக்கும்படி தமிழக அரசாங்கத்திற்கு என்னால் முடிந்த ஒரு கோரிக்கையை நான் வைக்கிறேன். அதேபோன்று தமிழக பொதுமக்களுக்கும், தென் தமிழகம் மற்றும் டெல்டா மாவட்ட பொதுமக்களுக்கும் மற்றும் வட மாவட்ட பொதுமக்களுக்கும் இந்த டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதியிலிருந்து ஜனவரி பதினைந்தாம் தேதி இந்த காலகட்டத்தில் எம்ஜிஓடைய அளவு நம்ம பகுதியில் இருக்கின்ற காரணத்தினால தொடர்ந்து இரண்டிலிருந்து மூன்று நிகழ்வுகள் வலுவாக எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் முதல் நிகழ்வு, அதற்கு பிறகு இரண்டாவது நிகழ்வு. நம்மளுக்கு இரண்டாவது நிகழ்வு தான் அதிகப்படியான மழையை கொடுக்கும். மூன்றாவது நிகழ்வு வட தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. ஆகினால் அதையும் தொடர்ந்து அறிவிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு அனைத்து கடலோர மாவட்டங்களையும் தயார் நிலையில் வைக்கணும். சென்னை வரைக்குமே மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்குமே கனமழை இருக்கும். குறிப்பாக தென் தமிழகத்தில் கூடுதலாகவே மழைக்கான வாய்ப்புகள் என்பது நம்மளுக்கு இருபத்தெட்டாம் தேதிகளுக்கு பிறகு காணப்படுகிறது. அதை பற்றியான ஒரு உண்மை நிலவரம், உறுதியான அறிக்கை என்பது வரக்கூடிய நாட்களில் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் தெளிவாகவும் விரிவாகவும் நம்ம அறிக்கை கொடுக்க போகிறோம். நீங்கள் பொதுமக்களை பொறுத்தவரையில் உங்கள் வீட்டை சுற்றி எங்கேயும் தண்ணீர் தேங்காமல் இப்போதைக்கு அதை அப்புறப்படுத்த முடியுமான்னு பாருங்கள். நிறைய வீடுகளில் வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லா பகுதிகளிலுமே எங்கே பார்த்தாலும் தனியாக தான் இருக்கிறது. திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் எல்லா இடங்களிலுமே வெள்ள நீர் சூழ்ந்து தான் காணப்படுகிறது. ஓரளவிற்கு இப்போ முன்னாடி இருந்ததை விட இப்போ ஓரளவிற்கு பரவாயில்லை. ஆனாலும் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் எண்பது சதவீத இடங்களில் இன்னும் வெள்ள நீர் வடியவில்லை, அப்படியே தேங்கிவிட்டது. இந்த மழைநீர் அகற்றுவ அதுவே தானாக வற்றுவதற்கு கிட்டத்தட்ட இரண்டு வாரங்கள் வரை தேவைப்படும் போல் தெரிகிறது. ஆக இரண்டு வாரங்கள் வரை தேவைப்பட்டால் மீண்டும் இருபத்தெட்டாம் தேதிகளுக்கு பிறகு மழை வரும். அப்போது இன்னும் நிலைமை மோசமாவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் தமிழக அரசாங்கத்திற்கும் நான் கொடுக்கக்கூடிய ஒரு முன்னறிவிப்பு என்னென்னா, எதற்கும் எச்சரிக்கையாக இருங்க. இதிலிருந்து எப்படி மீள்வது என்பது உயர் அதிகாரிகளோட நீங்கள் ஒரு மீட்டிங் ஆலோசனை பண்ணி இப்போயே முடிவெடுத்தால் அந்த பிரச்சனையை நம்ம சமாளிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் என்பதையும் நான் தெளிவாக குறிப்பிட்டுக்கொண்டு, விவசாய நிலங்களில் தண்ணீரை தேக்க வேண்டாம். முடிந்த வரையிலும் கால்வாய்களில் வெட்டி விட்டுருங்க. எந்த பகுதியிலும் தண்ணீரை தேக்கி வைக்காதீங்க. இப்போதைக்கு ஒன்று, தொழிற்சாலைகள் மற்றும் இதர அந்த தொழிலாளர்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ச சாதாரண கடை வைத்திருப்பவர்களிலிருந்து பெரிய பெரிய வணிகம் செய்பவர்கள் வரைக்கும் எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கான முன்னறிவிப்புகளும் கூட இதுதான். நீங்கள் இருபத்தெட்டாம் தேதிகளுக்கு பிறகு வரக்கூடிய மழையை எதிர்கொள்வதற்கு ஒரு நாட்கள் முன்னாடியோ அல்லது இரண்டு நாட்கள் முன்னாடியோ நீங்கள் ஆயத்தமாகணும். இப்போ தான் இன்றைக்கி நிலவரப்படி தேதி இருபத்தி ரெண்டு. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா ரொம்ப நாட்கள்லாம் கிடையாது. அப்போ நாள் கூட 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 மழையோட அளவுகளும் அதிகரிக்கும். அவங்களுடைய ஃபோக்கஸ்ட்டை உடனே எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா மக்களை பயமுறுத்த மாட்டாங்க. படிப்படியாக படிப்படியாக தான் மக்களுக்கு எதுனாலும் சொல்ல முடியும் அப்படின்றது எங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் கூட. ஐஎம்டி இந்தியன் மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே தான் நாங்களும் வருகிறோம். வருங்காலத்தில் இந்தியன் மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் நாங்களும் ஒரு பணியாளர்களாக இருப்போம். அடுத்தடுத்து உயர் பதவிகளுக்கு போவோம். அப்படி இருக்கும்போது சிலர் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, இன்றைக்கே சொல்லுங்கள், இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு இன்றைக்கே சொன்னீங்கன்னா தான் எங்கள் பகுதியில் நடவடிக்கைகள் எடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. இருபத்தெட்டாம் தேதிகளுக்கு பிறகு வரக்கூடியதை நாம் இப்போ சொன்னால் அது எந்தளவுக்கு சரியாக இருக்கும். நம்மளுடைய நம்ம முத்துசெல்வம் வெதர்மன்னா மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த பேரையும் அந்த நற்பதிப்பையும் தொடர்ந்து காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக நான் இன்னும் தொடர்ந்து ஆய்வு செய்கிறேன். இன்னும் ஒரு இரண்டு நாட்களுக்குள்ளே தெளிவாகவும் விரிவாகவும் துல்லியமாகவும் அறிக்கைகள் என்பது நம்ம யூடியூப் சேனலிலிருந்து வழங்க முடியும். தொடர்ந்து இணைந்திருங்கள் muthuselvam weatherman YouTube சேனலுடன். இன்றைய தினத்தில் தொடர்ந்து அப்டேட்ஸும் தொடர்ந்து நேரலை அறிக்கைகளும் தொடர்ந்து இருக்கும். நேற்றைய தினமே நம்ம சொல்லியிருக்கோம், இனி தொடர்ந்து மூன்று வீடியோக்களும் ஒரு நேரலை அறிக்கைகளும் இரவு தோறும் வரும்னு சொல்லியிருக்கோம். நேற்றைய தினம் நான் தூத்துக்குடியில் இருக்கிறேன், அதனால நேரலை அறிக்கையில் இல்லை. ஆனால் இன்றைக்கு கண்டிப்பாக தூத்துக்குடியிலிருந்து நான் நேரலை அறிக்கையில் வருவேன். எல்லாரும் தொடர்ந்து நேரலை அறிக்கையோடும் அப்பப்போ வரக்கூடிய முன்னறிவிப்புகளோடும் தொடர்ந்து இணைந்திருங்கள் என்பதை தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.